இப்போ மோசேயும் ஆரோனும் கண்மலைக்கிட்ட போய் ஆண்டவர் பேச சொன்னார். கண்மலையை அடித்தது யாரு? மோசே தான் கண்மலை அடித்தது. அடிச்சவன் அவன் தானே, ஏன் ரெண்டு பேரும் போக முடியாது? இது வரைக்கும் நீ தப்பு பண்ண, அவனால் தப்பிச்சுக்கிட்ட, ஏன்னா நீ அவன் வாய். இப்போ அவன் தப்பு பண்ணா நீ பண்ணாட்டி மாட்டிடுவ. இப்போ அவன் போக மாட்டானா வாயும் போவாதில்ல. புரியுதா உங்களுக்கு? இது வரைக்கும் ஆரோன் தப்பு பண்ணும் போதெல்லாம் அடிக்காம இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, இவன் மோசேயின் வாய், இவன் அடித்தாலும் அவன் அடித்தாலும் ஒன்று தான். அதே நேரத்தில் இப்போ மோசே தப்பு பண்ணிட்டாரு, அடிச்சு விட்டாரு. மோசே போக மாட்டார், மோசே போக மாட்டாருன்னா வாயும் போவாது, ரெண்டு பேரும் போக மாட்டீங்க, அவனுக்கு முன்னாடி நீ செத்து போவேன்ட்டார். ஆனால் ஆரோன் நல்ல ஆள், போய் கேட்கல, அவன் தானே அடித்தான், நான் ஏன் போகலன்னா அடி திருப்பி சொல்லியிருப்பாரு, அவன் பண்ண கணக்கெல்லாம் மிச்சம் மீதி இருக்குல்ல, எல்லா கணக்கும் உனக்கு தான். இது யாருக்கு அடுத்து பொருந்தும் தெரியுமா? நல்லா கவனிங்க, இது யாருக்கு பொருந்தும் தெரியுமா? அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள். யாரை பார்த்து சொன்னார்? கணவனும் மனைவியும் பார்த்து. நல்லா மனசில் வச்சுக்கொள்ளுங்க, ஆரோனை விட்டதுக்கு காரணம் மோசே, ஆரோனை தொட்டதுக்கு காரணம் மோசே. மோசே ஒழுங்கா இருந்தால் ஆரோன் பொழைச்சான், மோசே அடித்தான் ஆரோன் தொலைஞ்சான். இதுதான் அதோடைய கனெக்ஷன். இப்போ வேதம் சொல்லுகிறது, அந்த 7வது வசனம் திருப்பி வாசிங்க பார்ப்போம். என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். பொதுவாக என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுங்கிற வேர்டு இருக்குல்ல, இந்த வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுக்கு பின்னாடி காடோடைய டெப்த்தை கவனிங்களேன். இவ்வளோ தூரம் ஏன் காடு இறங்கி பேசுகிறாரு செய்கிறாருன்றது உங்களுக்கு புரியணும். என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுங்கிறதுக்கு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அதுக்கு முந்தின வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர், என் வார்த்தைகளைக் கேளுங்கள். உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால், கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி, சொப்பனத்தில் அவனோடே பேசுவேன்.
அதோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தரிசனமோ சொப்பனமோ அது காண்பிக்கப்படும், ஆனால் அதுக்கான விளக்கம்னு ஒன்று இருக்கும். இப்போ இயேசு பிறக்க போகிறார். பிறக்க போன போது யோசேப்புக்கு சொப்பனம், மரியாளுக்கு தரிசனம். புரியுதா உங்களுக்கு? யோசேப்புக்கு சொப்பனம், அந்த சொப்பனத்துக்கான விளக்கம் கொடுக்கப்படுது. மரியாளுக்கு தரிசனம், அதுக்கான விளக்கமும் கொடுக்கப்படுது. இப்போ நேபுகாத்நேச்சாருக்கு வந்தது சொப்பனம், அதே நேரத்தில் தானியேலுக்கு வந்தது தரிசனம். சொப்பனத்துக்கும் தானியேல் போய் விளக்கம் கொடுக்கிறாரு. ஆனால் தானியேலுக்கு தரிசனம் வந்தபோது, நான் அந்த 10 கொம்புகளை குறித்தும் அதுக்கு நடுவில் இருக்கிற சின்ன கொம்பை குறித்தும் அறிய ஆவலாய் இருந்தேன். அப்போ அவருக்கு அதுக்கு என்ன தெரியல? விளக்கம் தெரியல. ஆனால் என்ன கிடைச்சிருச்சு? தரிசனம் கிடைச்சிருச்சு, விளக்கம் கிடைக்கல. இதுதான் ஒரு தீர்க்கதரிசியோட கர்த்தர் இடைபடுவது. சில நேரத்தில் சொப்பனம் வரும், என்ன கிடைக்காது? விளக்கம் கிடைக்காது. சில நேரத்தில் போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, பார்வோன் போய் கேட்கிறாருல, அதே மாதிரி நேபுகாத்நேச்சார் கேட்கிறாருல. ஆண்டவர் பேசும்போது இப்படித்தான் பேசுறார், இதான் ப்ரொசீஜர், இதான் பைபிள் ப்ரொசீஜர். ஆனால் இந்த ப்ரொசீஜருக்குள்ள மோசே வரமாட்டான்.
மோசே கிட்ட மறைச்சி கர்த்தர் பேசினதே இல்லையாமா. அவங்ககிட்ட பேசும்போது எல்லாமே வெளியரங்கமாக நான் பேசுகிறேன், மறைபொருளாக அல்ல. காரணம் என்ன தெரியுமா? இந்த மறைச்சி பேசும்போது கர்த்தர் தனக்கு தேவையான காரியங்களை மட்டும் அவனுக்கு வெளிப்படுத்துவார், மற்றதை மறைச்சிருவார் எல்லாருக்கும். அவனுக்கு அது ஆண்டவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மோசே கிட்ட அப்படி அல்ல, கர்த்தரால் அவங்ககிட்ட எதையும் மறைக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு கர்த்தருக்கு மோசே மேல நம்பிக்கை. கவனிங்க, காட் சொல்றாரு 100% அவர் அவங்ககிட்ட ஓப்பன் புக்கா இருக்கிறாராம். ஏன்னா அவன் உண்மை உள்ளவன். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? நான் இப்போ ஒருத்தர்கிட்ட காட்டுறேன், நீங்கள் ஏன் அவங்ககிட்ட எல்லாத்தையும் காட்ட மாட்டீங்க தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்கிற மொத்த புடவையும் யார்ட்டையாவது காட்ட மாட்டீங்க. ஏன் காட்ட மாட்டீங்க? அந்த கண்ணு மோசமான கண்ணுங்க. அவங்க கண்ணு வச்சாங்கன்னா புடவை டார் டாராக கிழியுது. சொல்கிறவங்க இருக்காங்கல்ல, நம்மக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கடன் கேட்குறான் தானே, ஏதோ ஒன்று கேட்குறான்ல. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம கெட்டதில்லை, நல்ல விஷயத்துக்கு கூட சொல்கிறேன், மறைக்கிறோம்ல. ஆனால் மோசே அப்படிப்பட்டவன் அல்ல. நான் எதை அவங்ககிட்ட ஓப்பனாக காட்டினாலும் நான் நம்பி காட்ட முடியும், அவனால் எனக்கு எந்த தீங்கும் வராது. அதுதான் கர்த்தர் அவனை கொடுத்து கொடுக்குற சாட்சி. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அவனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்கணும். யோவான்கிட்ட, மார்புல சாஞ்சிருந்த யோவான்கிட்ட கூட கர்த்தர் சில ரகசியங்களை மறைக்க சொல்றாரு. யோவான்கிட்ட கூட சொல்றாரு. ஒரு இடத்துல எலிசா சொல்றாரு, அந்த சூனமேத்தியால்னு நினைக்கிறேன், அந்த அம்மா ஓடி வரும், வரும்பொழுது பிள்ளை செத்து போயிருக்கும். ஓடி வரும்போது கேஎஸ்சி அனுப்பி தான் கேட்பாரு. கடைசியாக எலிசா சொல்கிற வார்த்தை என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவளுக்கு உண்டான சோகம் பெரியது, துக்கம் பெரியது, கர்த்தர் அதை எனக்கு மறைத்தார்னு இருக்கும். இவங்ககிட்டையும் மறைக்கிறாரு, எத்தனையோ காரியங்களை கர்த்தர் மறைக்கிறாரு. எல்லாருக்கிட்டையும் 100% எல்லாருக்கிட்டையும் ஓப்பன் பண்ணாருன்னு நீங்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. ஆனால் மோசே கிட்ட கர்த்தர் 100% ஓப்பன் ஆகிறார். அப்படின்னா அவனுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி எங்க இருக்குன்னு பாருங்க, ஆவிக்குரிய வாழ்க்கை. அந்த அளவுக்கு கர்த்தர் நம்ம கிட்ட இருக்க முடியுமா? ஏன் அவரு இப்போ மிரியாமும் ஆரோனும் எங்கேயோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் மோசேக்கு தெரியவே தெரியாது. அதை கர்த்தர் கேட்டார்னு இருக்கு, மோசே கேட்டான்னு இல்லை, கர்த்தர் கேட்டார். இவர் என்ன சொல்றாரு? இறங்கி வந்து வலுக்கட்டாயமா சண்டை போடுறாரு, வலுக்கட்டாயமா. அது எப்படி நீ பேசுவ மோசேயை பத்தி அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் பாருங்க. இதுதான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஆவிக்குரிய சத்தியம். நமக்கும் தேவனுக்கும் நடுவில் இப்படி ஒரு என்ன இருக்கணும், ரிலேஷன்ஷிப் இருக்கணும். இப்ப பாருங்க, தாவீதை சீமேயி பேசுறாரு. சீமேயி பேசும்போது கர்த்தர் இறங்கி சீமேயி அடிச்சாரா? அடிக்கலல்ல. தாவீதே சொல்றாரு, விடு பேசட்டும் யோவாபு விடு, இவன் பேசுவது நிமித்தமாவது கர்த்தர் என்ன செய்வாரு, இரக்கமா இருப்பாரு, பேசட்டுங்கிறாரு.
சீமேயி பேசும்போது கர்த்தர் அமைதியாக தான் இருக்கிறார். ஆனால் மோசேயை பேசும்போது இறங்கி வந்து கேட்குறாரு. தாவீது சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் எடுத்துறாதீங்க. இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். அவனுடைய ராஜ்ய பாரத்தை இன்னை வரைக்கும் கர்த்தர் நிலைநிற்க பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அவ்வளோ நேசிக்கிறார், அவ்வளோ அவனை பற்றி சாட்சி கொடுக்கிறார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் சீமேயி பேசும்போது அமைதியாக இருந்த தேவன் மிரியாம் ஆரோனும் பேசும்போது இறங்கி வந்து கேட்கிறாரு, எப்படி நீங்கள் பேசுவீங்க அப்படின்னா மோசேக்கும் தேவனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப், ஆவிக்குரிய வாழ்க்கை, அந்த அந்த தேவனுக்கு நடுவில் அவனுக்குள்ள இருக்கக்கூடியதான தொடர்பு எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். பல நேரங்களில் நாம் என்ன நினைக்கிறோம், ஆண்டவர் எனக்காக வைராக்கியம் பாராட்டணும். யாராவது ஒருத்தருக்கு உங்களை பற்றி கொஞ்சம் இழிவாக பேசினவொடனே மனசுல தோணுது, என்ன தோணுது, ஏன் ஆண்டவர் எனக்காக செய்ய மாட்டாரா? ஆண்டவர் செய்வார், செய்கிறாரு. நியாய தீர்ப்பு வரும்போது செய்வார், யாரும் இல்லைன்னா சொல்லலை, அது செய்ய தான் போறார். ஆனால் அதே நேரத்தில் ஏன் கர்த்தர் இம்மிடியட்டா, எவ்வளோ பெரிய ரியாக்ஷன் பாருங்க, இம்மிடியட்டா இறங்குறாரு. அது எப்படி என் பையனை பற்றி நீ பேசுவ? இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் வரணும். அப்படி வரணும்னா அவன் உண்மை உள்ளவனாக இருந்தான். கர்த்தர் நம்புற பர்சனா மாறணும். நாம் அந்த இடத்துக்கு வரணும். கர்த்தர் நம்பணும், நம்மளை எல்லா விஷயத்திலையும் நம்பணும். அந்த இடத்துக்கு வர அவர் எவ்வளோ தூரம் நம்பியிருக்காரு பாருங்க. அவங்ககிட்ட நான் மறைபொருளாய் அல்ல வெளியரங்கமாய் பேசுகிறேன். இப்போ மோசே எழுதின புக்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். எத்தனை புக் எழுதினார் மோசே? 5 ஆகமங்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் முதல் ஆகமம் என்னது? ஆதி ஆகமம் இருக்கும்போது மோசேவே இல்லை, யாத்திராகமத்தில் தான் மோசே வராரு. ஆனால் உலகத்தினுடைய கிரியேஷன் அத்தனையும் வெளியரங்கமாய் அவனுக்கு காட்டுகிறார். எப்படி உண்டாகுது, நான் எப்படி படைச்சேன், எப்படி மனுஷனை உண்டாக்கினேன், அவனுக்கு எப்படி ஜீவ, எவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார் பாருங்க. இவ்வளத்தையும் அவர் மறைக்கல, அவங்ககிட்ட இவ்வளத்தையும் மறைக்கல. நீங்க இயேசு கிறிஸ்துவை பற்றி எடுத்து பாருங்க, பார்ட் பார்ட்டாக தான் சொல்லியிருப்பார். ஏசாயா கிட்ட கொஞ்சம், சங்கீதக்காரங்கிட்ட கொஞ்சம், யோபு புஸ்தகத்தில் இப்படி ஒவ்வொன்றுல இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். ஆனால் ஆதியாகமத்தில் மட்டும் மொத்த காரியத்தை எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருப்பார். டோட்டல் பைபிளுடைய மேப்பும் ஆதியாகமத்துக்குள்ள இருக்கும். இதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனை நம்புவது. இதுதான் கர்த்தர் ஒரு மனுஷனுக்காக வைராக்கியம் பாராட்டுவது. இன்னைக்கு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அந்த இடத்துல இருக்குதா? கர்த்தர் நம்மளை நம்புறாரா? நம்ம போக முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கும் உங்களுக்கு நடுவில் இருக்கிற ரிலேஷன்ஷிப் is important. அதை தான் கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு. அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். எவ்வளோ பெரியதான ஒரு சாட்சி அவனை பற்றி ஆண்டவர் கொடுக்குறாரு பாருங்களேன். இதுக்கு முந்தின அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். இந்த சம்பவத்துக்கெல்லாம் அதான் பேஸ். நான் அதை சொல்லிட்டு முடிக்கிறேன், கவனிங்க. அதுதான் அதுக்கு பேஸ். இதுக்கு முந்தின அதிகாரத்தில் இருக்கும், 11ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவம் நடக்கும். நடக்கும்போது கர்த்தர் 70 பேரை கூட்டு வர சொல்லுவார். 68 பேர் தான் வந்திருப்பாங்க. 68 பேர் மேலேயும் தீர்க்க தரிசன ஆவி வரும். வந்துட்ட உடனே 2 பேர் வந்து பாளையத்துக்குள்ளே இருப்பான். யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அவர்கள் மேல் வந்து ஒருவன் பேர் எல்தாத், மற்றவன் பேர் மேதாத். இந்த 2 பேர் மேலே தீர்க்க தரிசனம் ஆவி வந்துடுச்சு. எங்கே வந்துச்சுன்னா பாளையத்தில் வந்துடுச்சு. இவங்க வரல, ஆசாரிப்பு கூடாரத்துக்கிட்ட வரல. நல்லா கவனிங்க, இவங்க மோசே சொன்னதுக்கு கீழ்ப்படிஞ்சு வரல, தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படிஞ்சு வரல. ஆனால் எங்கே இருக்கிறாங்க? பாளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. இப்போ பரிசுத்த ஆவியானவர் தீர்க்க தரிசன ஆவி ஊற்றப்படுது, இந்த 2 பேர் மேலேயும் ஊற்றப்படுது. யோசுவா சொல்கிறான் மோசேயை பார்த்து, அவங்க 2 பேரும் என்ன செய்யுங்க, தடை செய்யுங்க அப்படின்னு உடனே, இதுதான் நம்ம அத்தனை பேரும் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இப்போ மோசே சொல்லுவான் யோசுவாவை பார்த்து, நீ எதுக்காக வைராக்கியம் பாராட்டுற? எனக்காக வைராக்கியம் பாராட்டுகிறாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாருங்க மோசே, உங்க வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியவே இல்லை. அதான் அங்க அர்த்தம். உங்க வார்த்தைக்கு என்ன செய்யல? கீழ்ப்படியல. அப்ப நீங்க வர சொல்லியிருக்கீங்க, நீங்க சொல்லியும் அவன் வரல. ஆனா என்ன இருக்கு? கீழ்ப்படியாத அவனுக்குள்ள ஆவியானவர் ஊற்றப்படுறாரு. அங்க நடக்குது. அவனை பேச வேணான்னு சொல்லுங்க. மோசே சொல்றாரு, இவங்க மட்டும் இல்ல, இஸ்ரவேல்ல இருக்கிற அத்தனை பேரும் தீர்க்கதரிசியாய் மாறினால் நலமாயிருக்கும். இந்த பிராட் மைண்ட் வருமா? ஒரு லீடருக்கு வருமா? ஒரு 6 லட்சம் பேரை லீட் பண்ற லீடர், கர்த்தர் பேசுறாரு, அவனை கண்டா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. தன் ஸ்தானத்துக்கு ஒருத்தனை கொண்டு வரத்துக்கு எவனுக்காவது ஆசை இருக்குமா? அவன் தான் தீர்க்கதரிசி. கர்த்தர் சொல்றாரு, மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி முன்னும் இல்லை பின்னும் இல்லை, அவன் தான் தீர்க்கதரிசி. ஆனா அவன் சொல்றான், நான் மட்டும் இல்லடா, 6 லட்சம் பேரும் தீர்க்க தரிசனம் சொன்னால் நலமா இருக்கும். இந்த மைண்ட் வரணும், உங்க வாழ்க்கையில வரணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில வரணும், உங்களுடைய ஊழியத்துல வரணும். நான் தான், எந்து என்னுக்குரியது, எனக்கு அப்புறம் யார் வேணாம், அதெல்லாம் இல்லை. அத்தனை பேரும் கர்த்தருக்கு வல்லமையாய் பயன்பட்டால் நலமாயிருக்கும். சபையே ஊழியக்கமா மாறிட்டாலும் நலமாயிருக்கும். ஆனால் மோசேயோட எண்ணம் எப்படி இருக்கு தெரியுமா? நான் மட்டுமல்ல, அத்தனை பேரும் தீர்க்கதரிசியாய் மாறினால் நலமாயிருக்கும். கர்த்தர் ஆக்சுவலா இது கர்த்தருடைய விஷன் அது. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை வர சொல்லும் போதே கர்த்தர் சொன்னது என்னன்னா, ராஜரீக ஆசாரிய ஜாதி. அவங்கள பத்தி சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொல்லுவாரு, அவங்க யாரு? ராஜரீக ஆசாரிய பரிசுத்த ஜாதி. அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, இவங்க ஆசாரிய ராஜ்யம், எல்லாருமே பிரீஸ்ட், எல்லாருமே ராஜ்யபாரம், அத்தனை பேரும் பிரீஸ்ட்ஹுட். அப்படி இருந்தா நலமாயிருக்கும். அதுதான் கர்த்தருடைய திட்டம். இதைத்தான் மோசே எக்ஸ்பிளைன் பண்றாரு. அத்தனை பேரும் தீர்க்கதரிசியாக இருந்தால் நலமாயிருக்குமே, எல்லார் மேலும் கர்த்தருடைய ஆவி. இந்த பிராட் மைண்ட், இந்த எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் உண்மை உள்ளவர்களாய் மாறத் தொடங்குறீர்கள்னு அர்த்தம்.